நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் 1/6/2024 முதல் 30/6/2024 வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன்கள் 15ஆம் தேதி முடிக்க சுமாரான பலன்களை கொடுக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பகை உணர்ச்சி, அரசாங்க சம்பந்தப்பட்டதில் தோல்வி, அரசாங்க சம்பந்தப்பட்டதில் அசிங்கம் அவமானம் சந்தித்த உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக விமோசனம் கிடக்கும். பெற்ற பிள்ளைகள்னால் அசிங்க அவமானம் சந்தித்த இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அதிலிருந்து முற்றிலும் விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மனைவியினுடைய உடல்நிலை பாதிக்கப்படும், மனைவினால் வாக்குவாதங்கள் விரயங்கள் ஏற்படும். தனது இரண்டாவது பிள்ளையினுடைய படிப்பு, வாழ்வாதாரம், அதனுடைய அமைப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு சமீப காலமாக கடும் பொருள் விரயஸ்தானமாக இருக்கிறத அதை மாற்றி அமைக்கிறதுக்கு அம்பாளை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அந்த விரயத்தை குறைக்கலாம். மனநிலையை ஒருமுகப்படுத்துவது, மருந்து மாத்திரைகளை தகுந்த நேரத்துக்கு எடுத்துக்கொள்வது, யோகா தியானம் போன்றதை பயன்படுத்துவது கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பொருந்தும். இது ஸோ இந்த ஜூன் மாதம் முற்பகுதி சரியில்லை என்றாலும் வரக்கூடிய பிற்பகுதியிலே இது நற்பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நெஞ்சு சம்பந்தப்பட்டது அல்லது கழுத்து சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படக்கூடியது, அதை நடைமுறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னிடம் வேலை பார்ப்பவர்கள் அல்லது தன்னிடம் பழகுனவர்களிடம் ஏதாவது இழப்பீடு ஏற்படும் என்பதால் தன்னோட பழக்க வழக்கம் அல்லது தன்னோட லேபர் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எதையும் தனக்கு தேவைக்கு போக பிறரை தூக்கி எறியக்கூடிய மனநிலையை மாற்றுவது, பழகுனரிடம் பழக்கத்துக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது, தேவையில்லாதது தேவை முடிந்த பிறகு தூக்கி போட குணநிலைகளை மாற்றுவது பின் வரும் காலங்களில் ஏற்படும் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களுக்கு உங்களுக்கு உதவுவதற்கு ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் பழக்க வழக்கத்தை சுத்தமாக பராமரித்துக் கொள்வது நன்மை பயக்கும். தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் இரண்டாவது பிள்ளையினுடைய விஷயமும் அது கடைசி பிள்ளையினுடைய விஷயமும் படிப்பு சாரத்திலையும் வாழ்வியலும் கூடுதல் கவனம் செலுத்துவது, குடும்ப பணிச்சுரை காரணமாக அவர்கள் மனம் வெறுத்து போவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுடன் வைத்துக்கொள்வது, குழந்தைகளுக்கு தனி கவனம் செலுத்துவது இந்த ஜூன் மாதம் நன்மை பயக்கும். இந்த மாணவ மணிகள், அது அந்த மாணவ மணிகள் தேவையில்லாமல் பிறருடைய பேச்சுக்கு வசியமாவது அல்லது பிறர் பேச்சை கேட்டு போவது போன்ற கிரக கோளாறுனால் இந்த மாதிரி இருப்பது பின்வரும் காலத்தில் ஆதாள பாதத்தில் கொண்டு போய்விடும். அதே போல் மாணவர்கள் வண்டி வாகனங்களில் வித்தை காமிக்காமல் இருக்கிறது, குறிப்பாக லிவிங் செய்யாமல் இருப்பது, இதெல்லாம் வண்டியவும் உங்களுடைய முட்டி கால்களை பேர்த்துவிடும் என்பதால் கவனமாக இருப்பதும் நன்மை பயக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு விஷயத்தில் நல்லா இருந்தாலும் நோட் புக்கு படிப்பு இதுகளை தொலைத்து கொண்டு வருவது, அல்லது அதை காணாமல் தேடுவது போன்ற சூழ்நிலை இருப்பதால் பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் பண்ணி வருவது, எப்படி கையாளுவது என்று ட்ரைனிங் கொடுப்பது, ஸ்கூலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இழப்பீடுகளை தவிர்க்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுக. விவசாயிகளுக்கு 17ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குது. இருந்தாலும் சற்று பொறுக்கு இருக்கக்கூடிய காலம். கலைத்துறையினருக்கு அபிவிருத்தி யோகமும் உத்வேகத்தில் சிறப்பான ஒரு அம்ச நிலையும் இருந்தாலும் கூட இன்னும் முன்னேற்றத்துக்கு சிறிது காலம் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னும் ஒரு 40 நாள் 30 நாள் போக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடப்பெயர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, சம்பள உயர்வு, இடம் மாறினாலும் சம்பள உயர்வு என்பதை நிரூபிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினர் இருக்கிறார்கள். இந்த வெளிநாடு வெளியூர் செல்வதற்கு இது 17ஆம் தேதிக்கு மேல் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். அதே போல் பிறருடைய பொருளை வாங்கி கொண்டு போவதோ, பிறருக்கு ஜாமீன் போடுவதோ அல்லது பிற வாகனத்தை யூஸ் பண்ணுவதோ அது மிகப்பெரிய இழப்பீடுகளை ஏற்படுத்திவிடும் என்பதால் இதை கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் பயன்படுத்தாமல் இருப்பது, இது குறிப்பாக ஆண்களுக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் மாணவர்களுக்கும் பொருந்தும் என்பதால் கூடுதல் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. இந்த வாரத்தில் முடிந்த அளவு 2 செவ்வாய்க்கிழமையாவது குலதெய்வ வழிபாடை கூட்டி வணங்கி கொண்டு வருவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அசிங்க அவமானத்தை தடுக்கும், இன்னல்களிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். கடந்து கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வருவது, கணவன் மனைவிக்குள்ளே கடும் வாக்குவாதங்கள் சண்டைகள் ஏற்படுவதற்கு இந்த மாதத்தில் கிரகச்சாரங்கள் இருப்பதால் கணவனிடம் விட்டு கொடுத்து போவது அல்லது எதையும் விட்டு விடுவது அல்லது மௌனம் காட்பது தங்கள் குழந்தைகளை பாதிக்காமல் இருக்கும், தங்களுக்கும் ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். எல்லாம் சண்டை சச்சரவாகவே போனால் வாழ்க்கையில் செழிப்பும் இருக்காது, உயர்வும் இருக்காது என்பதை நினைவில் கொள்ள இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அறிவுறுத்துகிறது என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். ஆக இந்த ஜூன் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூன் 22/6/2024க்கு மேலேயே படிப்படியான வளர்ச்சி இருக்குது. அது முடிக்க குழப்பமும் தயக்கமும் ஏற்படும் என்பதால் கூடுதல் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். தங்களுடைய சேமிப்பு கணக்கு, சேமிப்பு பாஸ்புக்கு போன்றவர்கள் தொலைந்து போவதற்கும் பாஸ்போர்ட் விஷயம், சேமிப்பு கணக்கு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. மேலும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள், ஆண்கள் அத்தனை பேர்த்துக்கும் சொல்லக்கூடிய விஷயம், தன்னுடைய குழந்தைகளுடைய விஷயத்தில் அதிக கவனம் தேவை. குழந்தைகளை கூடுதலாக பாதுகாப்பது தங்களுக்கு சில சிறு இழப்பீடுகளை தவிர்க்க உதவும். அரிப்பு, இன்ஃபெக்ஷன், தைராய்டு போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருப்பதால் ஏற்கனவே இது நடைமுறையில் இருக்கிறவங்க முறையான மருத்துவ ஆலோசனையும், அது மாதிரி இல்லாதவர்கள் ஒரு தடவை மருத்துவரிடம் செக்கப் செய்து கொள்வதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். ஆக ஜூன் மாதம் முற்பகுதியில் சுமாரான பலன்களும் பிற்பகுதியில் அபிவிருத்தி பலனும் கொடுக்கக்கூடியதாக கன்னிராசிக்கு இந்த ஜூன் மாதம் அமைந்திருப்பதால் கன்னிராசி பெண்கள் கவனமுடன் இருங்கள் என்கிறதை உணர்த்துகிறது ஜூன் மாதம். இது கூடுதல் சிறப்பு அம்சமாக இரவு பயணத்தை தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் இரவு பயணத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும்.
இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது பொருந்தும். அடுத்து வெளிநாடு வெளியூர் செல்லும் பொழுது பிறருக்கு உதவி செய்கிறேன் என்ற பேரில் பிறருடைய ஜாமான்களோ அல்லது அவர்களுடைய சிபாரிசு சம்பந்தப்பட்ட பொருட்களோ கொண்டு போவது உங்களை தொல்லையில் கொண்டு போய் விடுத்துவிடும். இந்த கன்னிராசியில் இருக்கிறவர்கள் ஏற்கனவே மருத்துவ ஆலோசனையில் இருந்து அதை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் இந்த 19ஆம் தேதிக்கு மேல் மருத்துவ ஆலோசனை பெறும் பொழுது மீண்டும் ஒரு முழு பரிசோதனை செய்யும் பொழுது பின் வரக்கூடிய பெரிய இழப்பீடுகளை தவிர்க்கும். இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க கன்னி லக்கணமாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் குலதெய்வ வழிபாடுகளை கொஞ்சம் கூட்டுவது. எப்படி சார் கூட்டுறது? கால சூரிய உதயம் சொல்லக்கூடிய சூரிய உதய காலத்திலையும் அதே நேரத்தில் சந்திரன் மறையக்கூடிய சந்திராஸ்தம காலத்திலையும், அதாவது அஸ்தமன ஸ்தலம்னு சொல்லுவோம், சந்திராஸ்தமம் இல்லை அஸ்தமன காலம்னு சொல்லுவோம், அஸ்தம காலத்திலையும் கூட்டிக் கொள்வது மனதினாலும் பழக்க வழக்கத்தினாலும் பிறருடைய ஏச்சு பேச்சுக்கும் ஆளாகாமல் உங்களுடைய தன்மையை பாதுகாத்து அசிங்க அவமானப்படாமல் இருக்கும். மீண்டும் இந்த ஜூன் மாதம் கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகப்பெரிய நன்மையை உண்டு பண்ணும்.